ஹைவஸ் செவனாத் CapitalMart. சரி, இன்றைக்கி ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து கொஞ்சம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் இந்த நெகட்டிவிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நேற்று கூட யூஎஸ் மார்க்கெட் வந்து டவுனில் இருக்குது. நான் இந்த ஓவராலாக வந்து இந்த யூஎஸ் மார்க்கெட்டு இல்லாத இந்த world market, European market, America market and Asia Pacific இந்த மார்க்கெட்டை அதை வந்து ஜஸ்ட் நான் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்க்கும்போது எல்லா மார்க்கெட்லேயும் வந்து கொஞ்சம் வந்து மொமெண்டம் வந்து லாஸ் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் டவுன் டோன் எடுக்கிற மாதிரி ஒரு தெரியுது. ஸோ இது வேணால் நான் ஒரு செப்பரேட் வீடியோ வந்து இந்த வீக்கெண்டில் போட முயற்சி பண்ணுறேன். அதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு ஐபிஓவில் வந்து Saatvik green energy and G K energy அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஐபிஓவில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி வந்து எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்கில் நம்ம யூஸ்வலாக பார்க்குற மாதிரி Larsen and Toubro, Torrent Pharma, Laurus Lab and H F C L இது எல்லாமே ஒன்று ஒன்றா ஏக் பை ஏக் பேக்கிங் கேக். என்னடா அண்ணா ஹிந்தியெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஆர்வ கோளாறு நானும் இப்போ ஹிந்தி ஹிந்தி கற்றுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதான் ம் சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், ம் இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். இது just sharing my views. So எப்போவுமே வந்துட்டு ஒரு நல்ல ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிளிக், சப்ஸ்கிரைபில் ஒரு கிளிக்கு, லைக்கில் ஒரு கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் எல்லாமே நல்ல செம்ம ரெட்டு, அதுவும் செக்டாரில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் டூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம Nifty பார்த்துருவோம். சங்கதி வந்து இரநூத்தி முப்பத்தாறு பாயிண்ட் வந்து மைனஸில் போயிட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கானுங்க. ஒரே அடியை வந்து என்ன சொல்கிறது, ஃபயர் சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது எப்படி சொல்கிறது, உடச்சிக்கிட்டு போகிறது அப்படி ஏதோ சொல்லுவாங்க ஏதோ சொல்லுவாங்க. அது மாதிரி வந்துட்டு அந்த சப்போர்ட்டை உடச்சி செமையாக வந்து கீழே வந்துருச்சு. ஒரே அடியாக ரெண்டு ரெண்டாவது அட்டம்ப்லேயே வந்து அந்த இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு நடுவில் கொண்டு வந்து நிறுத்திட்டுருந்துங்க. அதுவும் தாண்டி கீழே வந்துருச்சு. அதே மாதிரி லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு பாயிண்ட் மைனஸ், மிட் கேப் வந்து நானூற்றி பதிமூணு பாயிண்ட் மைனஸ், ஸ்மால் கேப் முந்நூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் மைனஸ், மைக்ரோ கேப் ஐநூற்றி மூணு பாயிண்ட் மைனஸ். ஸோ எல்லாமே வந்து செம்ம மைனஸில் போயிருக்கு. அதே மாதிரி நம்முடைய Nifty பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி ஐம்பத்தாறு பாயிண்ட்டு, Nifty ஐடி சூப்பர் டூப்பராக வந்து எட்நூற்றி நாற்பத்தாறு பாயிண்ட் வந்து மைனஸில் போயிருக்குது. ஸோ இதுதான் இந்த சங்கதி. அப்போது செக்டாரெல்லாம் எப்படி இருக்கும் நினச்ச மாதிரி எல்லாமே ரெட்டு தான், எல்லாமே ரெட்டு, ஒன்று கூட வந்து இந்த க்ரீனே கிடையாது, எல்லாம் சூப்பர் டூப்பர் ரெட்டு. அதில் சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா Nifty I T two point four five percentage minus, consumer durable minus two point one nine percentage, pharma minus two point one four percentage, health care minus two point zero six percentage, metal minus one point nine three, அதுவும் கிட்டத்தட்ட டூ பர்சன்டேஜ் மைனஸ். ஸோ எல்லாமே வந்து மைனஸில் போயிருக்குது.
ஸோ ரொம்ப ரொம்ப வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது. இது எல்லாமே நம்ம சார்ட்டில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஐபிஓ சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து சாத்விக் க்ரீன் எனர்ஜி அப்படின்ற ஒரு ஸ்டாக் வந்து மெயின் போர்டில் வந்து லிஸ்ட்டாக இருந்தது. இதனுடைய லிஸ்டிங் ப்ரைஸ் வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ இன்றைக்கி லிஸ்டான பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேடிங் ஹவர்ஸில் லோ வந்து நானூற்றி இருபத்தி ஏழு பேர் இருந்தது, ஹை வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு. முடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி நாற்பதில் வந்து முடிஞ்சது. Minus two point three percent sorry minus five point two three percentage. So ஒரே நாளில் வந்து லிஸ்டிங் அன்றைக்கி வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து கேபிட்டல் காலியே பண்ணியிருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஜிகே எனர்ஜி என்னாச்சு? ஓகே, ஆ ஜிகே எனர்ஜி இது வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ஆக்சுவலாக. லோ வந்து நூற்றி அறுபத்தஞ்சு பேருக்கு, ஹை வந்து நூற்றி எழுபத்தி நாலு. So end of the day பார்த்தீங்கன்னாக்கா nine point six three percentage வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஒன்று அஞ்சு பர்சன்டேஜ் மைனஸில் வந்துருக்குது, ஒன்று ப்ளஸ் வந்து நைன் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ளஸில் வந்திருக்கு. ஸோ ஐபிஓன்றது எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. நேற்று கூட நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம Nifty பார்த்துடலாம். ஸோ Nifty வந்துட்டு செமையாக கிட்டத்தட்ட வந்து ஹையில் இருந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வந்து மா இறங்கிருக்கிற மாதிரியே ம் எழுநூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட் மூணு பர்சன்டேஜ் ஹையிலேருந்து வந்து இறங்கியிருக்கிறோம். அநியாயம் பண்ணியிருக்கிறானுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சப்போர்ட் வந்து நானூற்றி சாரி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. இன்றைக்கி இறங்குன வேகம் பார்த்தா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட் தான். இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தாறு பாயிண்ட் இறங்கியிருக்கு. இதையும் பிச்சுக்கிட்டு கீழே வந்துடணுன்ற மாதிரி தான் தோணுது, பயமாக இருக்குது. பார்ப்போம், இது கிராஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு சப்போர்ட் எங்கே வருன்றதை நான் சொல்கிறேன் நான். ஸோ மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது. தென் வந்துட்டு Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு பாயிண்ட் மைனஸு. ஸோ ஸ்டில் வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட் இது சொல்லியிருந்தேன். ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி சாரி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு அண்ட் அறநூறு இந்த ரேஞ்ச் வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட்டாக இருக்குன்ட்டு. இன்னும் அந்த சப்போர்ட்டை தள்ளி தான் இருக்குது. பார்ப்போம். Bank Nifty மட்டும் கொஞ்சம் ஹோப் கொடுக்குது. தென் ஐடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லாவே வந்து செமையாக இறங்கியிருக்கு. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரீசன்ட் ஹையில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பர்சன்டேஜ் இறங்கியிருக்கோம்? அநியாயத்துக்கு கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்டேஜ் இறங்கியிருக்கோம். மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் இறங்கியிருக்கோம். ஸோ இதோடைய இந்த இதுதான் மைனஸ் சப்போர்ட் சொல்லியிருந்தேன், அதுவும் பிரேக் பண்ணி கீழே வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே தேர்ட்டி ஒன் தௌசண்ட் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கேன். தென் வந்துட்டு Nifty sorry mid and small four hundred. So இது வந்து mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நல்ல சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணி கொஞ்சம் கீழே வந்திருக்கு. நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் வந்து மைனஸில் வந்திருக்கு. என்ன இது சரி வரலையா? ஓகே, ஸோ தொள்ளாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சில் வந்து முடிஞ்சிருக்கு.
ஸோ இது வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தம்பது ஒரு மைனஸ் சப்போர்ட் அங்கே இருக்குது. பட் அதெல்லாம் பிரேக் பண்ணி கீழே வந்துடுற மாதிரி தான் தோணுது. So next support strong support பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டீன் தௌசண்ட். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஓவரால் நம்ம மார்க்கெட் வந்து இப்போ வந்து டவுன் டர்னில் தான் இருக்குது, நெகட்டிவாக தான் இருக்குது. மேபி நடுவில் வந்துட்டு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து கொஞ்சம் ப்ளஸில் வந்தால் கூட ஓவரால் டைரக்ஷன் இன்னும் எனக்கு வந்து பாசிட்டிவாக எனக்கு தெரியல. ஸோ நெகட்டிவாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ நம்ம மார்க்கெட் தான் எப்படி அப்படின்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து டவ் ஜோன்ஸ் வந்து நூற்றி எழுபத்தி மூணு point minus, S and P five hundred வந்து முப்பத்தி மூணு point minus, Nasdaq composite index நூற்றி பதிமூணு பாயிண்ட் மைனஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஆல் டைம் ஹைல இருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து ஒரு நடந்திருக்கு. ஒரு மொமெண்டம் வந்து கம்ப்ளீட்லி லாஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரு டவுன் டர்னில் தான் தெரியுது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. And Nasdaq composite index so எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஹெவி ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு அவங்களுடைய ஆல் டைம் ஹையில். சரி, ஆல் டைம் ஹையில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குதுன்னாக்கா அதில் வந்து ஒரு நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது. நம்ம மார்க்கெட் ஆல் டைம் ஹைலேருந்து தள்ளி எவ்வளவோ தூரம் கீழே இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் இவ்வளோ தூரம் அடிச்சு ஆகிறது வந்து தான் வந்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம மார்க்கெட்டுன்னு வந்தாச்சு, எதையும் தாங்கும் இதயம்ன்றது இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு, அதை வளர்த்துக்கலாம். சரி, ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் நெகட்டிவாக இருக்குது, நம்ம மார்க்கெட்டும் நெகட்டிவாக இருக்குது. மிக மிக உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய தருணம். ரைட், நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த எஃப் அண்ட் ஓவில் ரெண்டு ஸ்டாக் கெய்னரில் அண்ட் ரெண்டு ஸ்டாக் லூசிங் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து கெய்னர்ஸில் வந்து எல்என்டி பார்க்கலாம் அண்ட் டொரண்ட் ஃபார்மா. அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து ஐடியா வந்து பென்னி ஸ்டாக்னால இது வேண்டாம், லாரஸ் லேப் அண்ட் ஹெச்எஃப்சிஎல் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்என்டி. ஸோ எல்என்டி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் இப்போ இருக்கு வந்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு மல்டிபிள் டைம் வந்து இது பிரேக் பண்ணுது, முயற்சி பண்ண முயற்சி பண்ணி முடியாமல் கீழே வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிரேக் பண்ணி அது மேலே வந்து வச்சுருக்காங்க இது கேண்டில் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு two point three four percentage வந்து அப் ஆயிருக்கு. ஸோ இன்ட்ராடேல் ஹைன் இன்னும் நல்லாவே போயிருந்திருக்கு. பட் க்ளோசிங்கில் வந்து டூ பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜோட முடிஞ்சிருக்கு. ஸோ இதோடைய நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் வர்றது சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு நூற்றி இருபது ரூபா வந்து மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இது எல்என்டியை பொறுத்த வரைக்கும். தென் வந்து டோரண்ட் ஃபார்மா வந்து இன்றைக்கி வந்து பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆக்சுவலாக வந்து நெகட்டிவாக வந்த ஸ்டாக் ஓப்பனிங்கில் வந்து நல்லா டவுன் சைடில் வந்த ஸ்டாக் வந்து அந்த சப்போர்ட் வந்து three thousand five hundred break பண்ணி கீழே வந்துட்டு தென் வந்து நல்ல ஒரு ரீபவுண்ட் ஆகிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எகைன் வந்து இந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பிரேக் ஆகாத வரைக்கும் ஓகே, பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் ஹெவி ஃபால் இருக்கும். த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு லாரஸ் லேப். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா போன ஸ்டாக் மாதிரியே தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற ஸ்டேஜ் வந்து த்ரீ எயிட் டுவெண்ட்டியில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது இது பிரேக் ஆகக்கூடாது. இப்போ வந்து எயிட் தேர்ட்டி டூவில் இருக்குது. ஸோ இது பிரேக் ஆச்சுனாக்கா இது வந்து ஒரு ஹெவி ஃபால் நம்ம எதிர்பார்க்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தென் வந்து ஹெச்எஃப்சிஎல் இன்றைக்கி வந்து minus five point six three percentage வந்து இன்றைக்கி கீழே வந்திருக்கு. ஸோ நல்லா வந்து இங்கேருந்து ஒரு பிரேக் அவுட் ஆன மாதிரி காட்டிட்டு டோட்டலாக மார்க்கெட் அடிக்கும். இதுவும் நல்லா திரும்பி இருக்குது. ஸோ இதோடைய சப்போர்ட் வந்து செவன்ட்டி, இப்போ வந்து செவன்ட்டி டூவில் இருக்குது. பட் இங்கே செவன்ட்டியில் வந்து நல்லாவே வந்து சப்போர்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இது மோஸ்ட்லி வந்து பிரேக் ஆகி கீழே வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் வந்து கவனமாக இருங்க. ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக்கை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் கன்க்ளூஷன் அண்ட் ஓன் டிசிஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சொன்ன மாதிரி வந்து நாளைக்கு முடிஞ்சால் வந்து அந்த வேர்ல்டு மார்க்கெட்டு வந்து எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு வீடியோ பண்ண முடியுமா நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுடைய சைட்லேருந்து எனக்கு உற்சாகம் வேணும் அப்படின்னாக்கா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ ஒரு லைக் பண்ணுறதோ பண்ணிங்கனாக்கா நமக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். வீடியோ பண்ணுறதுக்கு நிறைய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மினிமம் வந்து ரெண்டரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. கண்டென்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணதுலேருந்து அதை பிபிடி எடுத்துகிட்டு வந்து பிடிஎஃபாக மாற்றி அதை ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணி பண்ணுறதுக்கு it's all together twenty four hours to three hours வந்து எடுத்துரும். ஸோ உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒரு லைக் பண்ணுறது வந்து நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ நான் பண்ண முயற்சி பண்ணுறேன். ஸோ ஹாப்பி வீக்கெண்ட், நல்லா பார்த்து கொண்டாடுங்க. பணமாக அளவாக பதமாக இதமாக கொண்டாடுங்க. வீட்டுக்கார மாட்டியோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. ஏதாவது சண்டே ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் எதுக்காப்பா வீக்கெண்ட் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆயிட போகுது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். அன்று பாய்.